வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலை டைட்டாக இருக்கிறதுனால என்னால் எடிட் பண்ணி போட முடியல உடனுக்குடனே. நாங்கள் எல்லாரும் இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தங்கச்சியுடைய வளக்காப்பு, எங்கள் ஐயாவுடைய கூட பிறந்த தம்பி பொண்ணுக்கு வளக்காப்பு, என்னுடைய சொந்த சித்தப்பாவுடைய பொண்ணுக்கு வளக்காப்பு, என்னுடைய தங்கச்சி தான். நம்ம இருக்கிறது திருவண்ணாமலை, ஆனால் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்கிறது சேலம். இவ்வளோ லாங்குன்றதுனால நாங்கள் அதிகமாக யாருக்குமே சொல்ல கிடையாது. எங்கள் ஃபேமிலியில், அதாவது ஐயா கூட பிறந்தவங்க 10 பேர், நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த 10 ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும் ஒருத்தர் 2 பேர் மட்டும் கிளம்பிக்கிட்டோம். வளக்காப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜோராக அப்படியெல்லாம் கிடையாது, சிம்பிளாக தான் நடந்தது. ஐயா கூட பிறந்தவங்க 10 பேர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த 10 பேருடைய பிள்ளைங்களும் ஒன்று கூடனாவே போதும், அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் இங்கே நேரமாக என்னன்னு தெரியல, எங்களால் எல்லாராலையும் ஒட்டுக்கா ஒன்றா கூடவே முடிய மாட்டேங்குது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனில், கொஞ்சம் பெரிய ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக எல்லோரும் ஒட்டுக்கு கூடுற சூழ்நிலை வரும். அப்போ வந்துட்டு என் கூட பிறந்தவங்க எல்லாரையும் நான் காமிக்கிறேன். என் சித்தப்பா சித்திங்கெல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் அந்த மாதிரியான வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8, 8:30 போலெல்லாம் கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மத்தியானம் தான். ஆனால் இங்கே காலையில் கிளம்புனா தானே மத்தியானம்லாம் அங்கே போய் சேர முடியும், லாங் இல்லையா? அதனால் காலையிலே கிளம்பிட்டோம். காலையில் கிளம்பிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கரியில் பொரி உருண்டை, அப்புறம் எதோ ஸ்நாக்ஸு, டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு போனோம். எனக்கு பொரி உருண்டை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பொரி உருண்டை சாப்பிட்டேன். நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நெல், குச்சி இந்த மாதிரியான பயிர் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இங்கே வந்துட்டு இந்த மஞ்சள், அப்புறம் கருவேப்பிலை தோட்டம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. சோளம் இந்த மாதிரியான பயிர் வகை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. மஞ்சள், அப்புறம் இந்த கருணக்கிழங்கு இந்த மாதிரியான பயிர் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. நாங்கள் இப்போ இங்கே வந்துட்டோம். அம்மா வீட்டார் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா நிலத்துல, இப்போ என் தங்கச்சியை கொடுத்துருக்கிறதும் பார்த்திங்கன்னா நிலத்துலே தாங்க. இவ தாங்க என் தங்கச்சி, பார்த்துக்கோங்க. இவ தான் வந்துட்டு வளக்காப்பு பொண்ணு. இது வந்துட்டு என் தங்கச்சி, இன்னொரு தங்கச்சியுடைய பொண்ணு குழந்த. இவ வந்து பயங்கரமாக நல்லா பேசுவாள், க்யூட்டாக பண்ணுவாள். அதனால் அவளையும் காமிச்சிருக்கேன். ஆனால் அவள் என் ஃபேஸை காமிக்காமலே என்கிட்ட பேசிகிட்ருக்கா. என் தங்கச்சிங்க, அக்காங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு என் கூட பிறந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் பக்கம் பக்கமாகவே இருக்காங்க. இந்த ஒரு தங்கச்சி மட்டும் வந்து லாங்கில் மாட்டிட்டாங்க. ஒரு அர்ஜென்ட் ஆபத்து சீக்கிரமாக வந்து பார்க்கணுன்னா கூட முடியாது போல், ரொம்ப தூரமாக இருக்குது. இவனுங்களை வச்சு மேய்க்கிறதா எங்களுக்கு பெரிய வேலையே. இவனுங்க 4 பேருமே பார்த்திங்கன்னா இன்னொரு தங்கச்சி பிள்ளைங்க. இவனுங்க பண்ணுற சேட்டையும் இவனுங்களை வச்சு மேய்க்கிறதா எங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலையாக இருந்தது அந்த ஃபங்க்ஷனில்.
இப்போ வந்து ஃபங்க்ஷன் நடக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்பவே நல்ல விதமாக ஃபங்க்ஷனை வந்து முடிச்சிட்டோம். லாங்குன்றதுனால கொஞ்சம் டயர்டாக இருந்தது, ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்தது. ரிட்டன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டார் காரில் வந்திருந்தாங்க. சரி, அவங்க கூடவே நம்ம வந்துடுவோம், குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிட்டன் அவங்க கூட காரில் வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.